சின்னோண்டு ஹிஸ்டரியை முதல்ல முடிச்சிருவோம். அவங்க என்ன பண்ணாங்க, ஆரம்ப காலத்தில் யூதர்களுக்கு நாடு இல்லாமல் அவங்க தெரு தெருவா திரிஞ்சாங்கல்ல, போகிற இடம்லாம் அவங்கள அடிச்சாங்கன்னு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் அந்த யூதர்களுக்கு இறக்கப்பட்டு இடம் கொடுத்தவங்க அவங்க என்ன பண்ணாங்க, இறக்கப்பட்டு இடம் கொடுத்தாங்க.
ஆ இறக்கப்பட்டு.
அப்படி இடம் கொடுத்த அந்த மக்களை இவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் வந்து தங்குனாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிச்சு இப்போ ஏன் நாடுன்னு சொல்லிட்டு இவங்களை அடிச்சு வரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இடம் கொடுத்தாங்களோ அவங்கள அடிச்சு விரட்டுறாங்க. அவங்களுக்கு இருக்க இடம் இல்லாமல் வேதனைப்படுறாங்க அவங்க. புரியுதா? இளிச்சவாய்த்தனமாக சில வந்து நீங்கள் எதை கொடுத்தாலும் சரி ஒரு லிமிட்டோட இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. அப்படி இல்லாமல் போனால் இதை மாதிரியான நிலை வரும். சரியா? இது அவங்களுக்கு விதியில் எழுதப்பட்டது, அதை நம்ம வந்து மாற்றி அமைக்க முடியாது. இருந்த போதிலும் இன்னைக்கு அங்கே உள்ள மக்களோட நிலை என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
நீங்கள் மழை பெஞ்சு பார்த்தியா? இப்போ எதுவும் இடையில நம்ம ஊரில் மழை பெஞ்சு பார்த்தியா?
ஆ
ம் மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? நினைக்கிறது ஜாலியாக இருக்குமா?
தெரியாது.
ஆ, இதை மாதிரியான மழையை நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. ஆனால் அந்த மக்களோட நிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா?
தெரியாது.
அங்கே மழை எப்படி தெரியுமா பெய்யும்?